ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தையுடைய ஜாதகம் பெற்றோர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்குமா? இதுதான் ஒருத்தங்க என்கிட்ட கேட்ட கேள்வி. ஏன்னா என்கிட்ட வந்தார் இல்லையா, அவர் வரும்போது வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருந்தார். எப்போ அந்த கரு உருவாகக்கூடிய காலகட்டத்தில் அவர் வாழ்ந்தது ஒரு வாடகை வீட்டில். அவர் டெலிவரி ஆகி குழந்தை வீட்டுக்கு போயிட்டு அந்த பெண்ணுடைய அம்மா வீட்டில் கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்பவும் இந்த பையன் வீட்டுக்கு வராங்க. வரும்போது வாடகை வீட்டுக்கு வரல, சொந்த வீட்டுக்கு வந்து. அப்படி ஒரு அம்சத்தை உருவாக்கி கொடுத்தது அந்த குழந்தையின் பிறப்பு. சாய்ராம் வணக்கம். எல்லா நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்து. ஓகே, அப்படின்னா எப்போ வந்து கொடுக்குங்க அப்படின்னு கேட்டார். இதுக்கு அவர்கிட்ட நான் பதில் சொல்லலை. ஆக்சுவலாக நான் என்ன சொன்னேன், வீடியோ வரும் பாருங்கன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் தான். ஓகேங்களா, ரைட். ஒரு கரு உருவாகி 100 நாள் ஆயிடுச்சுன்னா 100 நாளுக்கு பிறகு அந்த குழந்தையின் ஜாதகம் பெற்றோர்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சு. ஓகேங்களா, இதுதான் பொதுவாக ஜாதக ரீதியாக சொல்லக்கூடிய விஷயம். இது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு குழந்தை பிறந்ததும் அந்த பிறந்த ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்க கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, இந்த குழந்தை என்ன பேர் வைக்கணும், முதல் எழுத்து மட்டும் பார்த்து சொல்லுங்கன்னு கேட்கணும். அந்த முதல் எழுத்தை வாங்கிட்டு வந்துருங்க, அதை வச்சு அந்த குழந்தைக்கு பெயர் வைங்க, அது சிறப்பு. ஓகேங்களா? அப்ப அந்த குழந்தைக்கு அந்த சவுண்டு வைப்ரேஷன் எல்லாமே வரும், அது அவங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இதை மாத்திரம் செய்தால் போதும். இந்த குழந்தை பிறந்து ஒரு வருடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த குழந்தையோட ஜாதகம் பார்க்கறது நல்லதுன்றது என்னுடைய கருத்து. ஓகேங்களா, ரைட். இப்போ ஒரு குழந்தை உருவானதுக்கு அப்புறமா அந்த பெற்றோர்களுக்கு நன்மை கொடுக்கும் சொன்னேன். அதே நேரத்தில் பெற்றோரின் ஜாதகம் நல்லா இருந்தாதான் அது பிள்ளைகளுக்கு நன்மையை கொடுக்கும். அதனால் அந்த பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு நன்மை கொடுக்கும். இப்போ பாயிண்ட் புரிஞ்சுதுங்களா? அம்மா அப்பாவுடைய ஜாதகம் மிக முக்கியமா வேலை செய்யும் ஒரு குழந்தைக்கு. அப்போதான் அந்த குழந்தையோட ஜாதகம் இவங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா என்கிட்ட வந்தார் இல்லையா, அவர் வரும்போது வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருந்தார். எப்போ அந்த கரு உருவாகக்கூடிய காலகட்டத்தில் அவர் வாழ்ந்தது ஒரு வாடகை வீட்டில். அவர் டெலிவரி ஆகி குழந்தை வீட்டுக்கு போயிட்டு அந்த பெண்ணுடைய அம்மா வீட்டில் கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்பவும் இந்த பையன் வீட்டுக்கு வராங்க. வரும்போது வாடகை வீட்டுக்கு வரல, சொந்த வீட்டுக்கு வந்து. ஸோ அப்படி ஒரு அம்சத்தை உருவாக்கி கொடுத்தது அந்த குழந்தையின் பிறப்பு. அதற்கு முன்பு இவர்களுடைய ஜாதகம் அதுக்கு ஏற்றா போல ஒர்க் ஆச்சு. இதனால தான் இந்த அம்சம் அவங்களுக்கு கிடைச்சது. இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பெற்றோருடைய காலகட்டங்கள் சரியாக இருந்து அவங்க சரியாக கால்குலேட் பண்ணி அந்த குழந்தைக்காக இவர்கள் முயற்சிகள் எடுத்தால் அந்த குழந்தையின் ஜாதகம் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். இதனால் என்ன ஆகும்னா, அந்த குழந்தை வளர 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 இந்த பெற்றோர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் மேன்மை வந்துக்கிட்டே இருக்கும். மேலே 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 போய்கிட்டே இருப்பாங்க. அப்போது ஒரு காலகட்டம் வரும்போது அவங்க வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக, புரியுதுங்களா? அப்போ ஒரு குழந்தையோட ஜாதகம் பெற்றோர்கள் நல்ல விதமாக வேலை செய்யணும்னா பெற்றோர்கள் அந்த குழந்தைக்கு தேவையான விஷயத்தை கரெக்டாக ஜாதக ரீதியாக இவங்க கொடுத்தால் அது பலன் குழந்தைகளால் பெற்றோர்களுக்கு வந்து சேரும். புரிஞ்சது இல்லைங்களா? சந்தோஷம், நல்லது நடக்கும். சாய்ராம்.